வணக்கம் மக்களே. சதம் அடிச்சு நல்லா விளையாடிட்டு இருந்த jaiswal திடீர்னு போட்டியில இருந்து ரிட்டையர் ஹெட் ஆயிட்டாரு. எதனால அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான மூணாவது டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா ரொம்ப அபாரமா ஆடி 445 ரன்களை குவிச்சிருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா rohit sharma, Jadeja சதம் அடிச்சு அசத்தி இருப்பாங்க. அடுத்ததா ஆன இங்கிலாந்து அணியில பாத்தீங்கன்னா டக்கெட் மட்டுமே 153 ரன்களை எடுத்திருப்பாரு. அதனால அந்த அணி 319க்கே ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. திரும்ப தன்னோட செகண்ட் இன்னிங்ஸை இந்தியா ஆட தொடங்கியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா jaiswal அபாரமா ஆடி சதம் அடிச்சிருப்பாரு. 9 ஃபோர்கள் 5 சிக்ஸ் அப்படின்னு சொல்லி விளாசி தள்ளிருப்பாரு jaiswal. தொடக்க வீரர்களா களமிறங்குற rohit sharma, jaiswal ரெண்டு பேருமே சூப்பரா விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. இதுல 19 ரன்கள்ல rohit sharma ஆட்டம் இழக்க திரும்ப jaiswal அபாரமா ஆடி சதம் அடிச்சு விளாசிருப்பாரு. அவரோட பார்ட்னர்ஷிப் போட்ட சுப்மன் கில் 62 ரன்களோட ஸ்ட்ரைக்ல இருந்திருப்பாரு. ஜெய்ஷ்வால திசை திருப்புறதுக்காக இங்கிலாந்து வீரர்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சுமே கூட அவரு சிறப்பாவே ஆடிட்டு இருந்தாரு. சதம் அடிச்சு 2 ஓவர் தான் jaiswal விளையாடி இருப்பாரு. அதுக்குள்ள முதுகு வலியால துடிச்சிருப்பாரு jaiswal. உடனே பாத்தீங்கன்னா இந்திய அணியோட மருத்துவ குழு விரைந்து வந்து ஜெய்ஷ்வாலுக்கு வலி நிவாரணிகளையும் கொடுத்து சில உடற்பயிற்சிகளையும் மேற்கொள்ள வச்சிருப்பாங்க. ஆனாலும் அவருக்கு வலி குறையவே இல்லை. அதை பார்த்து rohit sharma ரொம்பவே பதட்டம் அடைஞ்சிருப்பாரு. மூணாவது நாள் ஆட்டம் முடியறதுக்கு சில ஓவர்கள் இருந்த நிலையில 104 ரன்களோட jaiswal ரிட்டையர் ஹெட் ஆகி வெளியேறி இருப்பாரு. கடைசியா மூணாவது நாள் முடிவுல இந்திய அணி 322 ரன்களோட லீடிங்ல இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.